வணக்கம். வெளிநாடு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதல்வராக ப்ரமோஷன் ஆகும் Udhayanithi Stalin. பரபரப்பான அரசியல் சூழல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் நிலையில் விரைவில் அமைச்சர் Udhayanithi Stalin துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கட்சியிலும் கட்சிக்கு வெளியே அதிகாரத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ஸ் கூடிக்கொண்டே வருகிறது. சமீபத்தில் பிறந்த நாள் கொண்டாடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் துணை முதல்வர் பொறுப்பு குறித்து அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, நான் எப்படி அதை சொல்ல முடியும், முதல்வர் தான் முடிவெடுப்பார் என்று கூறினார். இதே போன்ற கேள்வி இதற்கு முன்பும் பல முறை அவரிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போதெல்லாம் எனக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிகிறது, இதையெல்லாம் உங்களுக்கு யார் சொல்கிறார்கள், எனக்கு அப்படி எதுவும் தகவல் வரவில்லையே என்கிற ரீதியில் மறுத்தே வந்துள்ளார் Udhayanithi Stalin. ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் மறுக்காமல் அதையெல்லாம் முதல்வர் முடிவெடுப்பார் என்று சொல்லியுள்ளார். இப்படி உதயநிதி சொல்லியிருப்பதன் மூலம் துணை முதல்வராக்க ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டார். அதனை எப்போது அறிவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இன்னும் முடிவு செய்யவில்லை என்று இளைஞரணி மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. முக்கியமாக பிறந்த நாள் விழாவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிர்வாகிகள் கொடுத்த முக்கியத்துவம் பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. கடந்த பிறந்த நாளை விட இந்த பிறந்த நாளில் அவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பின் உதயநிதி ஸ்டாலினின் துணை முதல்வர் பதவி திட்டங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதை மனதில் வைத்தே டிசம்பரில் இளைஞரணி மாநாடு வைத்தார்கள். ஜனவரியில் அவர் பொறுப்பு ஏற்பதாக இருந்தது. ஆனால் இந்த மாநாடு மழையால் தள்ளி போய்விட்டது. இதனால் அப்போது அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் இந்த மாத இறுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஸ்பெயின் நாட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செல்ல உள்ளார். ஸ்பெயின் நாட்டை தொடர்ந்து ஆஸ்திரேலியா, அமெரிக்காவிற்கும் முதலமைச்சர் செல்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் நிலையில் விரைவில் அமைச்சர் Udhayanithi Stalin துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.